ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க கீழே இருக்கிற subscribe பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சித்தார்த்து தான் காமிக்கிறாங்க. சித்தார்த் வந்து விடாமல் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராணி இருக்காங்க இல்லையா, அவங்களும் விடாமல் மகுடி ஊதிட்டு இருக்காங்க. இதே டைம் அந்த இச்சாதாரி உருவத்தில் இருக்கிற நம்பூதிரி என்ன கேட்குறாங்கன்னா, இங்கே பாரு சித்தார்த், நான் கேட்குற கேள்விக்கு பதில சொல்லு, எப்படி நீ இந்த மகுடியை எடுத்த அப்படின்னதும் இன்னொரு பக்கம் தாத்தா பாட்டி ரூபத்தில் இருக்கிற இச்சாதாரிங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு எல்லாரும் இவ்வளோ அவசரப்படுறீங்க, முதல்ல இந்த பூஜை நல்லபடியாக முடியட்டும், இச்சாதாரியே இல்லாமல் பண்ணதுக்கு அப்புறமா நான் எல்லா உண்மைகளையும் சொல்கிறேன் அப்படின்னதும், இல்லை சித்தார்த், நான் கேட்கறதுக்கு காரணம் இருக்கு, நீ சொல்லு அப்படின்னு நம்பூதிரி விடாம கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம சித்தார்த்தோ சரி நான் சொல்றேன் அப்படின்னு சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் போறாங்க. அங்க பார்த்தோம்னா அந்த சித்தர் இருக்காங்க இல்லையா, சித்தர் வந்து அந்த வழிகாட்டி வேறு வந்து சித்தார்த் கையில கொடுத்துட்டு, இந்த வேரை நீ கொண்டு போ, கண்டிப்பா உன்னோட நல்ல மனசுக்கு இது வழிகாட்டும், அந்த மகுடி இருக்கிற இடத்துக்கும் நான் அழைச்சிட்டு போகும் அப்படின்னதும் உடனே நம்ம சித்தார்த் வந்து, ஐயா இப்போ நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, நான் எந்த மகுடி எங்க இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, இங்க பாரு, அந்த மகுடி ஒரு மரத்துக்கு கீழே இருக்கும், அதுவும் ஒரு பெட்டியில தாக்கப்பட்டிருக்கும், மொத்தம் 3 மகுடி இருக்கும், இங்க பாரு, உனக்கு ஒரு வாய்ப்பு தான் அந்த கர்மா படி கொடுக்கப்படும், அதனால உனக்கு விதி இருந்தா ஒரிஜினல் மகுடி உன் கையில கிடைக்கும், நீ ஒரு மகுடியை வந்து தொட்டேன்னு சொன்னால் மற்ற இருக்கிற 2 மகுடியும் வந்து சமலாக போயிடும். ஒருவேளை போலியான மகுடியை தொட்டாலும் அதில் நீ தொட்டது வந்து போலியானதாக இருந்தாலும் அதுவும் கையில் இருக்க மற்ற ஒரிஜினலும் சாம்பலாக போயிடும். அதனால நீ எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது, பாட்டு எடு அப்படின்னுட்டு சித்தர் கிளம்பிடுறாங்க. ஸோ அந்த வேரை வச்சுட்டு சித்தார்த் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் எப்பவும் நேர்மையாக தான் எல்லாமே பண்ணிட்டு வரேன், அதனால நல்லபடியாக இந்த மகுடியை காமிச்சு கொடுத்துருங்க சித்தரே அப்படின்னு போதும் அப்படின்னு பார்த்து நிறைய மரங்கள் இருக்கிறதால சித்தார்த்தால கண்டுபிடிக்க முடியல எந்த மரத்துக்கு கீழே இருக்குன்னு. உடனே அதே மரத்துக்கு கீழே ஒரு இலை விழுந்ததும் சித்தர் காமிச்சு கொடுத்துட்டார் அப்படின்னுட்டு அந்த இடத்துல சித்தார்த் தோண்டி பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு பெட்டிக்குள்ள 3 மகுடி இருக்கு, இதுல சரியான மகுடியை நான் தொடணும் அப்படின்னு சித்தார்த் வந்து சாமியை கும்பிட்டுட்டு சரியான மகுடியை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு உடனே அந்த இடத்துல பாக்குறாங்க. பார்த்தா மற்ற 2 மகுடியுமே சாம்பலா போய் மறைச்சிடுது. அப்பாடா, நான் சரியான மகுடியை தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு சித்தார்த் வந்து கிளம்பியிருப்பாங்க. இதை வந்து சொன்னதும் இச்சாதாரிங்க எல்லாரும் செம அதிர்ச்சியாகிறாங்க.
இன்னொரு பக்கம் லேகா மற்ற எல்லா இச்சாதாரிங்கிற மூக்கில் இருந்தும் சிகப்பு கலர்ல வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ராணி எல்லா ரூம்லையுமே வந்து இச்சாதாரியை தேடி மகிடி வாசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்ன தமனா, இந்த பொம்மை இந்த ராணி வந்து சரியா பாம்பாட்டி குடும்பத்துல பிறந்தவளா இருப்பா போல இருக்கே, இப்படி வாய்ச்சிட்டு இருக்கான் அப்படின்னதும் சும்மா இருங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு லேக்கா இப்ப என்ன பண்றது அப்படின்னதும் அவ கொண்டு வந்திருக்கிறது ஒரிஜினல் மகுடி, நம்மளை நல்லா ஏமாத்திட்டான் அப்படின்னு லேக்கா வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராணியும் ஊதிட்டு இருக்காங்க. சரி சித்தார்த், இந்த தண்ணி என்ன தண்ணி, இந்த தண்ணியை பற்றி சொல்லு அப்படின்னு நம்ம வரை கேட்டதும் அது இந்த தண்ணி வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தீர்த்தம், இதை வந்து இந்த சிலையில தெளிச்சோன்னா இச்சாதாரி எந்த உருவத்தில் இருக்கோ அது தன்னோட சுயரூபத்துக்கு வந்துடும் அப்படின்னதும் உடனே எல்லாரும் பயப்படுறாங்க. அப்போ சித்தார்த் வந்து அந்த சிலைக்கு தண்ணியை தெளிக்கலான்னு போகும்போது எல்லா இச்சாதாரிங்களும் வேணாம் அப்படின்னு தடுக்கிறாங்க. என்ன தாத்தா பாட்டி ஏன் எல்லாரும் இப்படி பண்றீங்க, எனக்கு புரியல அப்படின்னு சித்தார்த் குழம்பி போய் நிற்கிறாங்க. இந்த பக்கம் இச்சாதாரி என்ன லேக்கால யோசிக்கிறாங்க என்னன்னா, ஏ ராணி, இப்போ முதலாவது சுற்றுல நாங்கள் எங்கள் சுயரூபத்தை எடுத்துருவோம், ரெண்டாவது சுற்றுல கண்டிப்பா உன்னை நான் வாசிக்க விட மாட்டேன் அப்படின்னு இச்சாதாரி லேக்கா யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ராணி வந்து மகுடி வாய்ச்சிட்டே போறாங்க. அப்படின்னு பார்த்து தாத்தா பாட்டி கட்டி இருக்கிற அந்த ரூம் பக்கம் வந்து பாக்குறாங்க. பார்த்தா எல்லாரும் கட்டுப்பட்டு இருக்காங்க. உடனே ஊதிக்கிட்டே எல்லாரும் கட்டையும் அவுத்து விட்டுடுறாங்க. அப்படின்னு பார்த்து தன்னோட புடவையில வந்து அந்த கழுகு நகத்தை வந்து முடிஞ்சு வச்சிருப்பாங்க. அதை வந்து தாத்தா பாட்டி கிட்ட கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா உண்மையிலேயே அவங்க தான் தாத்தா பாட்டின்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் அந்த நகத்தை கொடுக்குறாங்க. அந்த நகம் கையில வச்சிருந்தாங்கன்னா அவங்க தான் ஒரிஜினல் தாத்தா பாட்டி, அப்படி இல்லைன்னு சொன்னா அது லேக்கா இச்சாதாரின்னு நம்ம ராணி கண்டுபிடிப்பாங்க. ஆனா அவங்க எல்லாரும் கையிலேயே வச்சிருக்காங்க. அதனால எல்லாருமே நம்ம தாத்தா பாட்டி தான். இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராணி மகுடி ஊத ஊத அங்க இருந்த தாத்தா பாட்டி நம்பூதிரி எல்லா இச்சாதாரிங்களும் அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்புக்கு வந்துடுறாங்க. இதை பார்த்த நம்பூதிரியோட ரெண்டு அசிஸ்டன்ட்மாரும் தலை தெரிச்சு ஓடிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தமனா ரகுவரனும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அவங்க எல்லாரும் எஸ்கேப் ஆன கேப்ல நம்ம ஒரிஜினல் நம்பூதிரி மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. சித்தார்த் விடாதீங்க, பூஜை பண்ணிட்டே இருங்க அப்படின்னதும் உடனே சித்தார்த் வந்து பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்பூதிரி ஹெல்ப் பண்றாங்க. இந்த பக்கம் ராணி மகுடி வாய்ச்சிக்கிட்டே நம்ம தாத்தா பாட்டி தர்ஷினியை வெளியில அழைச்சிட்டு வராங்க. அப்போ சின்னதா ஒரு ஃபிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அப்போ ராணி வந்து தாத்தா பாட்டி தர்ஷினி கிட்ட வந்து 3 காயை வந்து கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, அந்த இச்சாதாரி என்ன வேணும்னாலும் பண்ணும், இந்த வீட்டையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும் தாத்தா, அப்படி எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அப்படி உங்களை அந்த இச்சாதாரி தாக்க முயன்றா நீங்க இந்த காயை சாப்பிடுங்க அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ஏமா அப்படின்னு இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது.